சமஸ்கிருதம், நம்ம தமிழ். இந்த ஏழு மொழிகளுள் பிற செம்மொழிகளுக்கு இல்லாத சில சிறப்பு பண்புகள் நம்ம தமிழ் மொழிக்கு உண்டு. அதுல ஒண்ணு சொல்லணும்னா, நம்ம மொழியில இருந்த பெண்பார் புலவர்கள். பிற மொழிகள்ல பெண்பார் புலவர்கள் இருந்தார்கள் என்றால் தேட வேண்டியிருக்கிறது. சமஸ்கிருதத்தில் ஒருவர் கூட இல்லை. கிரேக்க மொழியில் பத்துக்கும் குறைவாகவே இருந்தனர். ஆனா நம்ம தமிழ் மொழியில சங்க காலத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருந்தது. பெண்ணுக்கு அந்த சமூகம் அளித்த அந்த இடத்தையும் சிறந்து மொழியில் விளங்கிய நம்ம பெண் புலவர்களையும் எடுத்துக்காட்டாய் சொல்லுகிற ஒரு தகவல். இந்த கருத்தோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு நாம் செல்வோம். இன்றைய பகுதியில் பங்கெடுக்க போகிற மூன்று பள்ளிகளை வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிறேன்.
வணக்கம். மதுமலர், பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
சரி,
என் பேரு நித்யஸ்ரீ, நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பேர் மிருத்திகா, நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
உங்கள் மூவருக்கும் இந்த தமிழ் சார்ந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற எப்படி வாய்ப்பு கிடைத்தது?
உங்க பள்ளி மூலமாக தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
பள்ளி மூலமா தான் வாய்ப்பு வர முடியும். உங்க பள்ளியில நூற்றுக்கணக்கான பேர் படிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைத்ததுன்றதுதான் என் கேள்வி.
அது எங்களுடைய முயற்சி, நிறையா ப்ராக்டிஸ்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க சீருடை ரொம்ப அழகா இருக்கு.
நன்றிங்க ஐயா.
சரி, உங்களை அறிமுகப்படுத்திக்க.
என் பெயர் நிவேதா, பதினொன்னாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் சாஸ்மிதா, பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ஆலிபினா அருள், நான் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
உங்களுடைய தனிப்பட்ட பின்னணியை பற்றி சொல்லுங்க.
ஐயா, எனக்கு மருத்துவர் ஆகணும்னு விருப்பம்.
ஒரு கனவு உண்டு.
ஆ, அறிவியலில் பற்று உண்டு.
சரி, சரி,
எனக்கு மருத்துவர் ஆகணும்னு விருப்பம். அதுலயும் கார்டியாலஜிஸ்ட், இதய மருத்துவர் ஆகணும்னு ஆசை.
எனக்கு ரிசர்ச் ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு. அது சம்பந்தமான போட்டிகள்லாம் பங்கேற்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்ல இன்னும் பற்று உண்டு. அதாவது தமிழ் பேச்சு போட்டிகள், கவிதைகள்லாம் எழுதுவேன்.
ஏதாவது பேசி கேட்கலாமா?
ஒரு கவிதை சொல்லவா?
ம்.
அம்மா என்ற தலைப்புல, என் உருவம் இன்னதென்று அறியாமல் என்னை நேசித்த என் காதலி நீயே, என் பிஞ்சு கால்கள் தள்ளாடுவதைக் கண்டு என்னை அள்ளி என்னை ஓடி வந்த என் விடியல் நீயே, என் உறக்க கனவுகள் கலையக்கூடாது என்று உன் கனவுகளை துளைத்த என் தியாகி நீயே, என் வாழ்க்கையில் ஒளியேற்ற உன்னை இருளாக்கிய என் தேவதை நீயே, உன் முதுமையில் நான் தாயாகி உன்னை மகளாக்குவேன் கன்னத்தில் முத்தமிட்டபடி.
அழகான கவிதை, அழகாகவும் சொன்னேன். நீ ஆராய்ச்சியாளர் ஆக வேண்டும் என்று விரும்புகிறாய். கூடவே இன்னொரு தகவலும் உனக்கு நான் சொல்றேன். உனக்கு இருக்கிற உன்னுடைய குரல் வளம், உன்னுடைய தமிழ் உச்சரிப்பு, பேசும் பாங்கு, இதையெல்லாம் வச்சு நல்ல ஒரு ஊடக தொகுப்பாளராகவும் வருவதற்கு உனக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் வாழ்த்துகிறேன் உங்களை.
நன்றி ஐயா.
உங்கள் பள்ளியை இன்றைய நிகழ்ச்சிக்கு நான் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்களை அறிமுகப்படுத்திக்கணும்.
எனது பெயர் மணிஷ். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன்.
என் பெயர் ஸ்ரீமதி, நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன், கவி பாரதி வித்யாலயா.
என் பெயர் தனுஜ் பவன், ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு. இந்த அக்கா மாதிரிலாம் மூத்தவங்களா இருக்காங்களே, அவங்களோட மோதி தமிழ்ல ஜெயிச்சிருவீங்களா?
மொழிக்கு வயதில்லை இல்ல? நன்றாக மொழியை அறிந்தவர்கள் சிறப்பாக இங்க பங்காற்ற முடியும். சரி, உங்களுடைய தமிழ் பின்னணியை பற்றி சொல்லுங்க ஏதாவது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அதற்கு பொருள் வந்து எல்லா எழுத்துக்களிலும் அகரம் ஆதி பகவான் முதலில் தோன்றிய கடவுள் போல.
இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லலாம். அகர முதல எழுத்தெல்லாம்னா எழுத்துகளுக்கு முதல் எழுத்து எது?
ஆ.
ஆ, அதே போல உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் முதன்மையானது இறைவன், ஆதி பகவான்.
ஆதி பகவான்.
அது இறைவனா எடுத்துக்கலாம், இயற்கையா எடுத்துக்கலாம், அவரவர் நம்பிக்கையை சார்ந்து. அழகா சொன்னாய். கவி பாரதி வித்யாலயா, உங்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். வாங்க, அமருங்கள்.